எனக்கு ஒண்ணு தட்டுமா?
அதை போட்டு வைக்கிற கம்முன்னு இருங்க. கம்முன்னு இருங்க.
என்ன ஹவுஸ் ஃபுல்லாக்குதீங்க? ஆ, என்னது முளைப்பாரியா? முளைப்பாரி கட்ட ஆரம்பிச்சிட்டிங்களா? நைட்டே ஊற வச்சிட்டீங்களா?
இல்லை, காலையில் தான்.
கம்பு இது மட்டும் எத்தனை தனியம்மா போடணுங்கிற?
மூணு.
கம்பு தெரியுது, இது தெரியுது, இன்னொன்று என்ன?
கொட்டை தெரியலையா?
இந்த கொட்டையா?
ஆ, அவர் கொட்டை கை.
அவர் கொட்டையா?
ஆ, அச்சி சொல்றது எப்படி தெரியல உனக்கு?
ஏ, கருப்பு கருப்பாக்குறதுவா?
அது கொட்டை. கம்பெல்லாம் போடவே இல்லை.
சோளம் கம்புன்ற பாரு சோளத்தை. எதுக்கு இது போடுறது இப்ப? எதுக்கு போடுறீங்க?
மாரியம்மா பண்டிகை.
எப்ப மாரியம்மா பண்டிகை? புதன்கிழமை. இன்னைக்கு என்னது, வியாழக்கிழமையா?
போடுற கொட்டை தனியா.
பிசிக்கிட்டா முளை போறாது அம்மு.
கம்முன்னு இருப்பாப்பா, போட்டுறேன்.
போடுறது தான். அதுலயும் மண் அள்ளி போடுங்க. ரெண்டு, நாலு, ஆறு, ஏழு, ஏழு திரு போட்டுக்கலாம். அதுலயும் போடுங்க. அங்க இன்னும் ரெண்டு டப்பா, ஒரு டப்பா வச்சுட்டியாம்மா? அங்க இன்னும் ஒரு டப்பா வச்சுட்டியா?
அதில் போடுறதான்.
அதுலயும் அள்ளுங்க.
இது நான்.
இரு பாப்பா, கம்முனு. என்ன கேட்டுக்கிறதெல்லாம்?
அடடடட, எல்லாம் நீங்க தான் எடுக்குவீங்க, நாங்களாம் எடுக்கிறதுல. விடுங்க. ஃபர்ஸ்ட் அது என்ன, இதுதானம்மா, எரு தானம்மா? எருவை போட்டு அதுக்கப்புறம் கொட்டை போட்டு அதுக்கு மேல எரு போட்டுறதா? முளைப்பாரி கட்டி வச்சுட்டா இன்னைக்கு என்ன, வியாழன்?
வியாழன் ஒன்று, வெள்ளி ரெண்டு, சனி மூணு, ஞாயிறு நாலு, திங்கள் அஞ்சு, செவ்வாய் ஆறு, புதன்கிழமை 7 நாள்.
கொஞ்சம் சவுண்டா சொல்லுமா.
7 நாள்.
7 நாள் கரெக்டா. வியாழத்துலேருந்து புதன்கிழமை வரையும் 7 நாள். 7 நாள்ல எப்படி வருதுன்னு பார்க்கலாம்.
அது போடுறதே செவ்வாய்க்கிழமையில போடணும்.
செவ்வாய்க்கிழமை 9 நாளைக்கு போடணுமா?
9 நாளைக்கு போடணும்னா மறந்து போச்சு.
மறந்து போச்சா? சரி, பரவாயில்ல. இப்போ 7 நாளைக்கு எப்படி வருதுன்னு பார்ப்போம்.
ஆனால் ஊரே போட்டுருந்தா சட்டுன்னு வந்துட்டேன். எட்டு நாள் மறந்துட்டேன்.
இப்பயே போட்டுறதா?
அப்படியே பேங்க்ல கிளம்பி.
இங்க பாரு, பிரிட்டா.
சவுண்டு சவுண்டு பாடுமா.
ஆ, எங்களுக்கு என்னத்துக்கு?
சவுண்டா பாடுமா. ஆ, இல்ல, முளை பண்டை போடுறதுக்கு பாட்டு பாடு.
இப்படி மரப்பணம் போடுறது பாட்டு.
முளைப்பண்டை போடுறதுக்கு பாடுவாங்க தானே?
இல்லை, எடுக்கத்தான் பாட்டு.
எடுக்கிறதுக்கு பாடுறங்க, போடுறதுக்கு அம்மாவை அலசி தானே போடுறோம். பாடு ஏதாவது.
அதை ஆஃப் பண்ணிடு.
ஏய்
மாமா.
இது வேற நரம்பு போட்டு 7 நாளைக்கு ஏழு பண்ணிட்டீங்களா? இது வரும் தானே?
7 நாளைக்கு ஒன்பது பண்ணினுங்கிறங்க. ஆமா.
ஒன்பது பண்ணுங்கிறீங்க.
ஆமா.
எதுக்கு ஒன்பது பண்ணீங்க? எதுக்கு ஒன்பது பண்ணீங்க?
எல்லாம் நீங்க எடுக்குவீங்கன்னு தான்.
நாங்களாம் ரெண்டு ரெண்டு தான்.
அம்மா பாடுமா முளைப்பண்டம் போடுறதுக்கு.
அதுக்கெல்லாம் என்ன பாடுவாங்க?
எதுவுமே இல்லையா?
எது காணோம்.
எதுவும் காணுமா? முளைப்பண்டம் போடுறதுக்கும் பாட்டு பாடி தானே போடணும்.
எடுத்து தான் பாடுறது. எல்லாம் அது போட்டியம்மா?
அது பாட்டு பாடுறாங்கல்ல,
அதுக்கு
அது அரி போட்டா,
ஒன்றாவது நாள் வரும்போது அப்படி அப்படியே ஒரு ஒரு ஸ்டேஜாக இதை கொண்டு வந்து கொண்டு போய் காட்டணும் அந்த இடத்துல.
அது அரி போட்டது.
புரியுதா இல்லையா?
ஒன்னா அது ஒரு நாள் இல்லாம கரெக்டா நம்ம வீடியோ எடுக்கணும்.
ஏய்,
அரி போட்டது.
அவன் தான்
அப்பா அப்பா எனக்கு
ஏய், இன்னும் கொஞ்சம் போடு எருவு. அது சால முடியாது. அடியில ஃபஸ்ட்டு எருவு போடணும்னா ரப்பா போடுறதுன்னு சொன்னான்.
நான் ஃபர்ஸ்ட் போட்டேன்.
அடியிலும் ஏறி வரணும்ல.
சரி, இதுல இன்னும் கொட்டை போட்டா
தலை போடணுமே. அவ்வளோ எதில் போட்டியா?
9ல போட்டு வச்சிருக்கோம்.
அது அரி போட்டது எனக்கு தெரியாது.
போட்டு அதில் பட்டியெல்லாம் போட்டுக்கிற வேண்டியதானே.
சைக்கிள் சைக்கிள்
போட்டுனுங்கிற இன்னும் ரவை போடுமா போடுறதா இருந்தா போட்டு அவளே எருவை போட்டு வச்சுட்டு போயிட்டா.
நான் போட்டது வந்து அது நான் எப்படி வந்து நான்
அப்படி இல்லடா,
நிறைவே
பார்த்தேன்.
இந்துன்னா சாமி கும்பிட்றவங்களாம் இந்து. ஆமா தானே?
மதினா இரு
மதியம் என்ன கலரு?
அதெல்லாம் சொல்லாத.
ஓ மதியம் நான் செவ்வாய்க்கிழமை லீவ் போட்டுக்குவேன்.
எங்க பாருப்பா, எங்க சைக்கிள்?
செவ்வாய்க்கிழமை எனக்கு தானே?
நான் போயிட்டு
அதுக்கு நான் லீவ் போட்டா 7 நாளுக்குதா இன்னும்?
தண்ணி தெளிக்கிறீங்களா?
ம்
எரு போட்டு அதுக்கு மேல தண்ணி தெளிச்சு வச்சிடுறது.
எருவு போட்டு அது மேலே தானியம் சேர்த்து ஊற வச்சு தானியத்தெல்லாம் போட்டு
9ல வச்சிருக்கோம்.
இது ரெண்டும் நான் பண்ணது.
இது எங்கே வைக்கிறது இதெல்லாம்?
இது ரெண்டும் நான் போட்டது.
சரி, ஏதோ ஒன்று சரி போடலாம்.
ஆனா இதுல நான் ஒண்ணு எடுப்பேன்.